கரெக்டாக ஃபைனலாக இப்படி ஒரு விஷயம் வந்து நடக்கும்னு நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் அந்த நேரத்தில் வந்து கரெக்டாக நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன நடந்துச்சு அப்படின்றத நீங்கள் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் வந்து தெரியும். நம்ம சேனலுக்கு வந்து புதுசாக வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிறகடிக்க ஆசையில் பார்த்தீங்கன்னா நம்ம முத்து வந்து ரோகிணியோட மேட்ரை வந்து கண்டுபிடிச்சிட்டாரு. அதை வந்து எப்படி வந்து ரோகிணி வாயிலே வர வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் எப்படி வந்து அவர் வந்து கொண்டு வராரு அப்படின்னு சொல்லிட்டு. அவர் கொண்டு வராரா இல்லை ரோகிணி வந்து அதை மேனிப்புலேட் பண்ணி எப்படியாவது வந்துட்டு அதை மாற்ற பார்ப்பாங்களா இல்லையா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இது கொஞ்சம் ஜவ்வு மாதிரி இழுத்துட்டு இருந்த ஒரு மேட்ரு தான் இது. வந்து கண்டிப்பாக இது வந்து கொஞ்சம் முடியுமா இல்லை இதையும் இன்னும் கொஞ்சம் ஜவ்வு மாதிரி இருப்பாங்களா அப்படின்றது நமக்கு தெரியாது. மீனாக்கு வந்துட்டு தெரிய வந்த மேட்ரே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஜவ்வு மாதிரி போய்கிட்டே இருக்குது. அது கொஞ்சம் வந்துட்டு நமக்கே வந்துட்டு என்னடா இது அப்படின்ற மாதிரி தோணுது. பார்க்கலாம் இந்த டைமாவது வந்துட்டு நம்ம ரோகிணி வந்து மாட்டுவாங்களா இல்லை நம்ம ரோகிணி இந்த டைமையும் நம்ம முத்துக்கு வந்து டிமிக்கி கொடுத்துட்டு அடுத்த வேலையை பார்ப்பாங்களா, இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இழுத்துட்டு நம்ம சீரியலை வந்து பெருசு பண்ணிகிட்டு இருப்பாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள் கைஸ்.